அறந்தாங்கி திசைகள் மாணவ வழிகாட்டு அமைப்பின் 21ஆம் ஆண்டு தொடக்க விழா சென்னை திருவான்மியூரில் நடைபெற்றது. அறந்தாங்கி திசைகள் மாணவ வழிகாட்டு அமைப்பின் சார்பில் பல்வேறு மருத்துவ முகாம்கள் நடத்தி வருகின்றனர். மிகவும் பின்தங்கிய பகுதிகளில் மருத்துவ முகாமினை இந்த அமைப்பினர் நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமின்றி அறந்தாங்கியில் நீட் தேர்வில் வெற்றி பெற மாணவர்களுக்கு இலவச பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகின்றனர். முன்னதாக உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சக்திவேல் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மனிதநேய ஜனநாயக கட்சியின் தலைவர் தமிமுன் அன்சாரி மருத்துவ முகாமினை தொடங்கி வைத்தார். மருத்துவ முகாமில் மருத்துவர் சமூக சேவகருமான தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டவர்களுக்கு தேவையான மருந்துகளையும் ஆலோசனைகளையும் வழங்கினார். உடன் வழக்கறிஞர்கள் ராவணன், பாலசுப்பிரமணியன், தமிழக முற்போக்கு கட்சியின் மாநில மகளிர் அணி தலைவி காஞ்சனா உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
ஆனால் எளிய முறை மட்டுமே சாமானிய மக்களுக்கான அதிகாரத்தை அளிக்கும். எனவே சாமானிய மக்களுக்கான அதிகாரத்தை அளிக்கக்கூடிய எளிய முறையில் மருத்துவ முகாம்களில் தன்னுடைய விழிப்புணர்வு கருத்துக்களையும் அதே நேரத்திலே அந்த மருத்துவ பணியோடு திசைகள் அந்த வழிகாட்டு அமைப்புகளையும் நடத்தி வரக்கூடிய டாக்டர் ராம தட்சிணாமூர்த்தி அவர்களை உளமாற நெஞ்சார பாராட்டுகிறோம்.
அப்துல் கலாமில் ஆரம்பித்து அன்னை தெரசாவில் ஆரம்பித்து இன்று எங்கள் மூளையும் எங்கள் கைகளும் அம்பேத்கரையும் பெரியாரையும் மார்க்சையும் பற்றி கொண்டிருக்கிறது. அந்த சிந்தனைகளை எல்லாம் இது எங்களை எல்லாருமே சமம் அப்படின்னு எங்களுக்கு தொடர்ச்சியாக வலியுறுத்துது. இப்படிப்பட்ட இன்னும் நிறைய பணிகள் இருக்குது, நேரம் கிடையாது. இப்படிப்பட்ட இந்த பணிகளை 21 வருடங்களாக நாங்கள் செய்து வருகிறோம்.